இராமனின் அரண்மனை வாயிலை காவல் காத்து வந்த அனுமன் யமனை உள்ளே அனுமதிக்கவில்லை. உடனே ராமன் தன் மோதிரத்தை தூக்கி எறிந்து விரிசலில் சிக்க வைத்தார். அனுமனை தன் மோதிரத்தை தேட அனுப்பினார். அனுமன் நாகாலோகம், அதாவது பாம்புகளின் நிலத்தில் மோதிரம் விழுந்திருப்பதை கண்டுபிடித்தார். தொலைந்து போன மோதிரத்தை கண்டுபிடிக்க உதவ முடியும் என்று கூறும் பாம்பு ராஜாவிடம் அனுமன் தனது தேடல் பற்றிய அனைத்தையும் விளக்குகிறார். அவர் அனுமனை பெரிய மலைகள் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அனுமன் தனது தேடலை தொடங்கும் போது அவர் தேர்ந்தெடுக்கும் முதல் மோதிரம் ராமனுடையது என்பதை அறிந்து மகிழ்ச்சியடைகிறார். இருப்பினும் அவர் எடுக்கும் ஒவ்வொரு மோதிரமும் ராமனுடையது என்பதை உணர்கிறார். பின்னர் பாம்பு மன்னன் அனுமனுக்கு வாழ்க்கை தத்துவத்தை விளக்குகிறான். மரணம் என்ற கருத்தை அனுமனுக்கு அறிமுகப்படுத்த ராமர் செய்த வழி இது என்பதை அனுமன் உணர்ந்தார். மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது என்பதை அவர் உணர்கிறார். உலகில் உள்ள அனைவரும் இறக்கிறார்கள், ஆனால் மறுபிறவி எடுப்பதற்காக மட்டுமே. இப்படித்தான்.